தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே.
இதுதாங்க அப்பா பொண்ணு பாசம்ன்றது.
ஐயோ
நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே.
ஒரு அப்பனுக்கு பொட்டை புள்ள ஓணுன்றது.
ஐயோ, கால் மேல அடிச்சிட்டாடா டேய்.
உலகத்தின் உறவுகள்.
என்ன நானா அப்பா சாப்பிட மாட்டேன்தா? ஏன் ஏன் சாப்பிட மாட்டேங்குது கேளு அப்பாவை.
ஆ.
குழந்தை எவ்வளவு ஆசையா வாங்கிட்டு வந்தா, எத்தி எங்க இறங்கி இறங்கி வாங்கிட்டு வந்தா தெரியுமா?
எப்பா இதோட அது என்ன தெரியுமாங்க, அது ஊட்டி ஆப்பிளுங்க அது.
அதை வந்து அழகா தோலை பிரிச்சுட்டு குடுக்குறா.
இதோட ஆமா தோலை பிரிச்சுட்டு என்கிட்ட கூட இதோட 3 சாப்பிட்டேங்க.
அப்பாக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்த நானா? அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்த? மாம்பழம். அப்புறம் 3 வாங்கிட்டு வந்தாலாம்.
ஏய் 3 வாங்கிட்டு வந்தாலாம். என்னது அது?
சரி குடு, அப்பா குடு.
நீ அம்மா.
சாப்பிடலன்னா அச்சு குடு. நீ தான் சாப்பிடணுமா? நீ தான் சாப்பிடணும். நீ தான் சாப்பிடணுமா? சாப்பிடு, ஒழுங்கா சாப்பிடு. நீ எப்படி சாப்பிடணும் நானா? எப்படி சாப்பிடணும்? நாங்க சொல்ல அப்பாவுக்கு சொல்லி கொடு எப்படி சாப்பிடணுன்ட்டு. தலையே தான் அவளுக்கு. ஐயோ தொல்லையாகுதான்.
ம் சாப்பிட்டேன்.
சரி என்ன நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்பா கொடுக்கலாமா நானா?
காரம்.
காரம்.
சரி இவ்வளோ பெரிய பாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேனே.
கார் யாருன்னா தலையில ஓட்டுவாங்களா? கார் எங்க போவோம்? எப்படி தலையில? காரு ரோட்ல போவோம். இல்லைன்னா கீழே உக்காந்து கீழே விளையாடணும். தலையில யாருன்னா விளையாடலாமா? எப்படி விளையாடலாம் தலையில? எப்படி? தலையில விளையாடக்கூடாதுமா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்காகனா வந்து லலிதாவும் ஸ்ரீவாணியும் வந்து அவுட்டிங் போயிட்டு வந்தாங்க. அவுட்டிங் போயிட்ட பிறகு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பாக்ஸ்ல இருக்கிறது தான்.
உட்காந்துக்கோ உட்காந்து நானா உட்காந்து.
இது வந்து சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க.
எனக்கே தெரியாதுப்பா, இங்க வந்து தான் நான் இதை பார்த்துருக்கேன்.
ஆமா, பார்த்துருந்தீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க, எவ்வளவு பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆமா,
அப்படியே வந்து நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
அப்புறம் ஓகே. அப்புறம் லலிதா அவுட்டிங் போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கா, இதுல உங்களுக்கு என்ன பிடிக்குன்ட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு பிடிச்சது லலிதாக்கு, அம்மாக்கு, அப்பாக்கு எல்லாருக்குமே பிடிச்சது.
இன்னும் உழ போறேன் நானா?
ஃபர்ஸ்ட் லலிதா எடு. லலிதா 1 2. ஏ இது இல்ல, இது வந்து நாவல் பழம்.
இல்ல இது மேலேயே இருக்குல்ல, இது மேலேயே இருக்குல்ல, அதனால இது எடுத்துட்டேன்.
இது வந்து நாவல் பழங்க. நாவல் பழம் சில பேருக்கு
நல்லா சாப்பிட்டு பார்த்தேன்பா, நல்லா இனிப்பா இருந்தது.
தாக்கா தாக்கா.
இது இங்க பாருங்க,
இது வந்து நாவல் பழம்.
சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இனிப்பா இருந்தது பழம்.
யாருக்கு நானா? யாருக்கு? அப்பாக்கா?
நிறைய பேர் சொல்லுங்க.
ஒரு அட்டை பாக்ஸ் ஃபுல்லா வாங்கிட்டு வந்திருக்கோம்.
1 2 3 4. இது என்னடா குட்டி குட்டின்னு இருக்குன்னு பாக்குறீங்களா? இது என்ன மாம்பழம்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
தள்ளுறா ஸ்ரீவாணி தள்ளுறா.
ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஒரு பாக்ஸே வாங்கிட்டேன் நானா உனக்கோசரம்.
ஆமா.
இந்த பழத்தை பார்த்தோன்னா வந்து மாமாக்கும் அழ வரும், அம்மாக்கும் அழ வரும். ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தான் மனசு கஷ்டமா இருக்கும். ஏன்னா வந்து தாத்தா வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. தாத்தானா வந்து அம்மாவோட அப்பா, அவர் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இதை வந்து நானா என்ன பண்ணுவாரா, ஜோப்பில இந்த ஜோப்பில ஒரு 5 பழம், இந்த ஜோப்பில ஒரு 5 பழம் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிடும். ஏன்னா இது உள்ள இருக்கிற கொட்டை சின்னதா இருக்கும்ல, அதனால வந்து உண்மையாலுமே வந்து வயசான தாத்தா பாட்டியெல்லாம் வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்றோம். அதனால அவரு வாங்கி கொடுத்ததுனால அந்த ஆசையை வந்து தீர்த்துக்கிறதுக்கு இது நான் வழியிலலாம் பார்த்துனே போறேன். மாங்காய் பழம் வாங்குறப்பெல்லாம் இது இருக்குமா இருக்குமா
இந்த மாம்பழம் இருக்குமா? ஏ, அவன் நம்பர் வாங்கி வந்தியா?
நம்பர் வாங்கி வரல, டக்குன்னு போட்டோடனே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. எப்போ வந்தாலும் நீ வாக்கா, இந்த மாங்காய் பழம் வந்துச்சுன்னா நான் கொடுத்து விட்றேன் அப்படின்னாங்க.
ஓகே. ம்.
நான் பார்த்துனே போனேன். டக்குன்னு இருந்தோன்னே, இப்பா வண்டியை நிறுத்துப்பா, வண்டியை நிறுத்துப்பா, இது வந்து மாமாக்கு பிடிச்ச, அம்மாக்கும் பிடிக்கும் மாமாக்கும் பிடிக்கும்.
ஓ தாத்தா, எந்த இடத்துலப்பா நம்ம போயிட்டு வந்தோமே, எந்த இடத்துல?
நம்ம என்ன இடம்பா? ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டை சந்தை.
ராணிப்பேட்டை தான், ராணிப்பேட்டை சந்தையில வித்தாங்க.
சந்தையில வித்தாங்களா? Okay okay okay.
அதனால வாங்கிட்டேன் நானு.
பா, மாம்பழம் வித்த பிரதர் அண்ட் சிஸ்டர், அண்ணனோ பெரியனோ, உங்களுக்கு ரொம்ப நன்றி இந்த மாம்பழம் எங்களுக்கு வித்ததுக்கு.
ரொம்ப நன்றி.
அதோட இன்னைக்கு வந்து லலிதா போயிட்டு வந்ததுனால எங்களுக்கு கிடைச்சது.
எனக்கு வந்து இந்த பழம் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. வந்து பார்த்துருந்தாலும் தெரியாது இதுதான் சக்கரை குட்டி மாம்பழம்னு தெரியாது.
இது வந்து சக்கரை குட்டின்னு நாங்க சொல்லுவோங்க. அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்களும் அதான் சொன்னாங்க, சக்கரை குட்டின்னு தான் சொன்னாங்க இந்த மாம்பழத்தை.
சக்கரை குட்டியா? உங்களுக்கு இந்த மாம்பழம் எப்படின்னு சொல்லுங்க. இது வந்து எப்படின்னா லலிதா கட்சி பாருல,
நிறைய சாப்பிட்டுட்டோம் அந்த மாம்பழத்தை.
இது வர வழியிலே சாப்பிட்டுட்டியா?
கொட்டை சின்ன சின்னதா இருக்கும். வர வழியில அங்க உக்காந்து எடை போட்டுருந்தாரா அப்பா எடுத்து எடுத்து, அதுலயே ஒரு 4-5 மாம்பழம் சாப்பிட்டுட்டேன் நானு.
அங்கேயே சாப்பிட்டீங்க? பாருடா.
வேணா நீ ட்ரை பண்ணி பாக்குறியா?
நான் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
இரு, ஒரு குட்டி மாம்பழம் தரேன், ஏன்னா நீ அப்படியே வாயில சாப்பிட்டுருவல்ல.
ஆமா.
இதை கடிச்சிட்டு கொடுத்தா
நானா போதும் நானா. இங்க பாருங்க,
அவ்வளவுதான். அப்படியே எடுக்கிறா எடுக்கிறா எடுக்கிறா. இரு, நான் அப்பா சாப்பிட்டேன்.
செம்ம டேஸ்ட்.
ஏ நல்லா டேஸ்டா இருக்கும் இந்த மாம்பழம். எப்ப வேலூருக்கு போனாலும் இந்த பழம் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்தாரு. ஆனா சொல்லுவாரு, அம்மா ஒரு கிலோ இவ்வளவு ரேட்டுமா அவ்வளவு ரேட்டுமான்னு. நமக்கு ரேட்டும் வந்து கம்மியா தான் கொடுத்தாங்க. ஐயோ தொண்டையா ஆயிட்டாத.
ஏய் வலிக்கும் அப்பா, கீழே உட்காரு. இதெல்லாம் காட்டலாம், இந்த பழம்லாம் காட்டலாம். அப்புறம் இது வந்து இந்த பழம்லாம் பாத்தீங்கன்னா வந்து இருமா.
ஆஹாடி கீழே விழுந்துட போற, நீ இப்படி உக்காருன்றா, ஓகேவா?
நானா இது ஒண்டி இல்ல, இன்னும் இருக்கு அப்பாக்கு நீ குடுக்கறதுக்கு. போதும். அப்புறம் வந்து நானா நீ சாப்பிடாத பழம் நீனா இப்ப அப்பா இங்க நம்ம நான் வந்து இது வரைக்கும் 6 வருஷமா வாங்காத பழம் இது.
ஓகே.
அந்த பழம் எடுக்கிறேன்.
மாம்பழமா? ஏய் இது என்னது இது?
ஐயோ பனங்காய் இல்ல.
லதா, என்ன பழம் லலிதா இது?
என்ன இது வந்து மங்குஸ்தான் நைனா. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் இது எப்படி இருக்கான்னு. பிளஸ் மாமாக்கு உனக்கு தெரியாது இல்லப்பா.
ஏய் அங்க பாருடி.
இதோ இதோ உனக்கு தெரியாது இல்ல நானா இது எப்படி இருக்குன்னு.
ஆஹா தெரியாது.
இது முறிச்சா இது உள்ள வந்து முந்திரி பழம் மாதிரி சொலை இருக்கும், சூப்பரா இருக்கும் டேஸ்டா.
ஓகே.
இது வந்து ஒரு அரை கிலோ வாங்கினேன். ஏன்னா அது இது நான் சாப்பிட்டுருக்கேன், மாமா அம்மா அப்பாலாம் சாப்பிட்டது இல்லை. அதனால அவங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு. இது வந்து அப்படியே கச்சி இந்த கடி சாப்பிடு.
ஏய் உண்மையா அப்படியே கடிக்கணும்.
ஆமா ஏய் அப்படி கடிக்கூடாது, சும்மா வாயில வச்சா போதும், எதுனால கச்சிடுவேன்.
எனக்கு என்ன தெரியாது.
சரி இரு, இது வெட்டி தரேன் உனக்கு.
ஓகே. இங்க பாருங்க, இவ பாருங்க. ஆ நீ இருக்க அப்படி கடிக்கணுமா? சரி சரி. என்ன லலிதா அது அரிஞ்சின்னு இருக்க? ஓ இது அப்பா சொன்ன மாதிரி நான் நுங்காடி இது.
ஆமா நுங்குதான்,
ஏய் அப்பா சொன்ன மாதிரி நுங்கு தான் லலிதா இது.
இது உள்ள சொலை இருக்கும்பா.
ஆ ஆ சூப்பரா இருக்கு.
இரு இரு, ஒண்ணு ஒன்னா தரணும். இதோ நானா
வா,
தரேன், இருமா இருமா, ஒண்ணு ஒன்னா கொடுக்கணும் அப்பாவுக்கு. நீ அப்படியே ஊட்டி விட்டுற பாவம்.
அதுல கொட்டை எதனா இருக்குமா லலி?
நீ சாப்பிட்டு பாரு, அதுல கொட்டை இருக்குமா இருக்காதான்னு உனக்கே தெரியும். இந்த அவ கொடுக்க மாட்டேன்றா, ஒரு ஒரு சொலையா பிச்சு வை.
ஏ
எனக்கு கொடுக்குறாளா பாருங்க, எனக்கு கொடுக்கவே மாட்டா. நான் அம்மாவுக்கு முடிஞ்சு. ஏய்
இல்ல. ஐயோ ஐயோ.
குத்திட்டா குத்திட்டா மூக்குதான் குத்திட்டா. இதுக்குதான் ஒரு அப்பனுக்கு பொட்டை புள்ள ஓணுன்றது.
ஐயோ, கால் மேல அடிச்சிட்டாடா டேய்.
நான் அவ கூட வந்து தூக்கின்னு போறது இல்ல, அவ கூட வந்து விளையாடுறது இல்ல, இருந்தாலும் என் மேலதான் பாசம்.
உன்னை இரு எங்கன்னா இட்டுன்னு போறேன்னா பாரு. ஏற்கனவே இந்த காது வலி.
நானா போதும், அம்மா அடிக்கக்கூடாது என்ன? சாரி சொல்றேன் அம்மா கிட்ட.
சொல்ல மாட்டானா?
அம்மா பேசுனதுக்கு கரெக்டான அடியா.
இந்த பழமே நான் வந்து 6 வருஷம் கழிச்சு சாப்பிட்றேன்ப்பா.
அது ஏப்பா இவ்வளவு சோகமா சொல்ற?
அடி வாங்கிட்டுன்னு சொல்றேன்ல. இப்போ என்ன பண்ண போறேன்? இது வந்து ஊட்டி ஆப்பிள். இந்த நானா, இந்த நானா, இந்த நானா.
ஆஹா, ஆஹா, எனக்கு வேணாம். இதோட அஞ்சாவது ஊட்டி ஆப்பிள் நான் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு போதும்.
இங்க இது வந்து ஊட்டி ஆப்பிள்.
ஆனா இந்த மங்குஸ்தான் கொட்டை இருக்குது, மீங்கிட்டா இல்ல துப்பிடுமா?
துப்பிடுப்பா, உள்ள மரங்கிற இதெல்லாம் வளர்ந்துட போகுது. அப்புறம் மங்குஸ்தான் மண்டையனா ஆயிட போற.
ஓ.
இப்ப ஸ்டீ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஸ்டீவானி உனக்கு ஊட்டி ஆப்பிள் ரெடியா தோல் பிரிக்கிறா, கடிக்கிறா.
ஆஹா.
இப்பதான் தோல் பிரிச்சு உனக்கு தான் ஊட்டுவா. யாருக்கு நானா? யாருக்கு கொடுப்ப? அம்மா கூட. அப்புறம் இன்னொரு பழம் ஒண்ணு வாங்கிக்கிறேன் நானா, அது கூட சாப்பிட்டு நான் ரொம்ப நாள் ஆகுது. ஆனா இந்த பழங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாரிஸ்ல தான் கிடைக்கும். கை கெட்டின தூரம் அப்படி திரும்பினாலே இந்த பழங்க இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா
ஆனா சக்கரை குட்டி இருக்காது.
சக்கரை குட்டி இருக்கும், கிடைக்காது.
கிடைக்காது.
இருக்கும், கடையில இருக்கும் சக்கரை குட்டி. ஆனா இதெல்லாம் வந்து கிலோ 150 ரூபாய். இங்க வேலூர் சைட்லாம் வந்து இது கம்மி ரேட்டு.
ஓகே.
இந்த மாம்பழம் கிடைக்கும். ஆனா வந்து இதெல்லாம் வந்து ஒரு டைம் தான். இப்ப காலையில வந்து இறக்குறாங்களா மூட்டைங்க, அப்படியே காலி ஆயிடும். 10 மணிக்கெல்லாம் போனா இதெல்லாம் கிடைக்காது. இறக்குறப்ப அந்த 6 மணிக்கு 7 மணிக்கு இறக்குறாங்க பாத்தீங்களா, அந்த டைம் தான் கிடைக்கும். அப்புறம் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா பட்டர் பழம், பட்டர் ஜூஸ்ன்னு நாங்க வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவோம் கடையில.
பட்டர் ஜூஸா? இது வந்து அவகோடான்னு வாங்கடி.
அவகோடாப்பா. ஆனா இது வந்து நாங்க வந்து ஜூஸ் கடையில வந்து பட்டர் ஜூஸ்ன்னு கேட்போம். பட்டர் ஜூஸ் கேட்டா இந்த பழம் கொடுப்பாங்க.
ஓகே.
சூப்பரா இருக்கும் இது. இந்த பழம் வந்து சூப்பரா இருக்கும். இது வந்து இப்ப பழுத்து இருக்கு இது கொஞ்சம். இது வந்து பாத்தீங்கன்னா செங்காய். இதெல்லாம் வந்து செங்காய் 2 நாள் ஆகும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து ஜூஸ் போட்டு குடிச்சா சூப்பரா இருக்கும்.
என்ன ஃபுல்லாவே பழமா?
ஆமா, இது கொஞ்சம் பழமாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அதான் 2 நாள் விட்டா இதெல்லாம் வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
ஓகே. ஓகே, சூப்பர்.
இது வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து நான் சாப்பிட்டு இருக்கேன், சூப்பரா இருக்கும்.
ஓகே. அதுல ஜூஸ் போடுவாங்களா?
இதுல ஜூஸும் போடலாம். இது உள்ள இருக்கிறத எடுத்து சுரண்டி அது வந்து சக்கரை போட்டும் சாப்பிடலாம் நம்ம.
ஆ. அப்ப நாளைக்கு சாப்பிடலாம் அத.
ஜூஸ் போட்டு தரேன். இல்ல நாளைக்கு ஆகாது இது. இது வந்து திங்கக்கிழமை அந்த மாதிரி தான்.
ஆ.
இன்னும் 2 நாள் ஆகும் இது.
சரி, அப்ப 2 நாள் கழிச்சு எடுத்துன்னு
ஏன்னா செங்காய் இன்னும் இந்த பழம் வந்து நல்லா கொஞ்சம் இன்னும் பிளாக்கா மாறணும். கொஞ்சம் பிளாக்கா மாறினோடனே அப்பதான் சூப்பரா இருக்கும்.
ஓகே.
நம்ம இந்த ஒரு பழத்தையே ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இது கூட அப்புறமா போட்டு குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா உரிச்சுன்னு இருக்கா பாருங்களேன். இங்க பாருங்க.
இதெல்லாம் தான்ப்பா உனக்கு வாங்கிட்டு வந்தேன். ஹாப்பியா? ஓகேவா?
சந்தோஷம்பா.
உனக்கு எது சந்தோஷமோ இல்லையோ, இதுவே சந்தோஷம் உனக்கு. ஏன்னா இதுனா இந்த பழம்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் லலிதா உரிச்சுன்னு இருக்கா பாருமா.
தோல் உரிக்கிறா.
தோலை எவ்வளோ அழகா உரிக்கிறா பாருங்களேன். அதான் அந்த தோலெல்லாம் தூக்கி விசிறி அடிக்கிறா. ஆஹா.
நானா சீக்கிரம் உரி.
ஆ வேணாம்.
சீக்கிரம் உரி.
சரி.
யாருக்கு?
தாத்தாக்கு. ஆ அப்போ ஓகே.
தாத்தாக்கா?
ஆ இப்போதானே தாத்தாங்க.
நானா நானா இங்கே பாரு.
இல்ல, தாத்தா கிட்ட அப்பாக்கா.
இப்போதானே தாத்தாக்கு.
ஸ்ரீஅனிமா, ஸ்ரீஅனிமா, வாயை ரெண்டு பேரும்.
சரி அப்பாக்கு. அப்புறமா இரு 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 உரிக்கிறேன்.
நீயே வாயை திறனா.
அதை அவ ஒன்று முடிவு பண்ணிட்டான்னா குழந்தை அதே மாதிரி அதை பிரிச்சு எடுக்கிறா.
இரு, பல்லுல பிரிக்கிறா. தோல் வரல, அந்த குட்டி பல்லுல பிரிக்கிறா. அந்த அரிசி பல்லுல பிச்சு எடுக்கிறா. கூட கொஞ்சம் எடுத்துட்டு பிரிக்கிறா.
பிரிச்சு எடுக்கிறா. அது எவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஓ ஓ, என் பேண்ட் மேலே விழுந்துச்சான்.
ஓ ஓ, மேல ஊதிச்சான்.
ஓ ஓ, நான் எடுத்து போட்டுறேன், நீ உரி. நான் எடுத்து போட்டேன். எங்க இதோ இருக்குதா? ஓகே, எல்லாம் தெரியுதுங்க. ஏய், அடி வாங்காதடி அவகிட்ட. சரி, நீ உரி உரி உரி, அம்மா இது பண்ண, நீ உரி, அம்மா நான் பார்த்துக்கிறேன்.
நானா நானா உனக்கு அம்மா இட்டுன்னு போய் வாங்கி தரட்டா?
எனக்கு இதுதாங்க ஹைலைட்டு, சக்கரை குட்டி தான் ஹைலைட்டு. சரி, அம்மா குத்துரு, போனா போதும், குத்துரு. நான்
அம்மா அழுதுனுக்குறா, குத்துருமா. பாரு, ஆயிரா பாரு அம்மா.
பிச்சுட்டா பிச்சுட்டா. போரு. இதுதாங்க அப்பா பொண்ணு பாசன்றது. இங்க பாரு, வாங்கிக்கிறா. அம்மா குத்துரு, நான் போனா போதே. எவ்வளவு பாருங்க. ஆ? ஏய், யாரு? சரி, தாத்தா.
குடு குடு, வாய் தர வாய் தர வாய் தர வாய் தர வாய் தர வாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். இந்த 5 பழத்துல உங்களுக்கு எந்த பழம் பிடிக்கும்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க. அது மட்டும் இல்ல, இந்த அப்பா பொண்ணு பாசத்தையும் பார்த்து ஒரு லைக் போடுங்க. ஓகே, பாய்
பாய். நானா பாய் சொல்றேன்.
பாய்.
பாய்.